இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் பெரிய கொல்லப்பட்டி பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் கருணாநிதி. இவருக்கு 38 வயது ஆகிறது. இவர் கோரிமேடு பகுதியில் சலூன் கடை ஒன்றை சொந்தமாகவே நடத்தி வருகிறார். இவருக்கு திருமணமாகி 2 மகள்களும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் போன வருடம் செப்டம்பர் மாதம் கருணாநிதியினுடைய மகள் திடீரென ஒரு இளைஞரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த கல்யாணத்துக்கு கருணாநிதியின் அண்ணி உதவியதாக தெரிகிறது. இந்த அண்ணியின் பெயர் சாந்தி. மகளின் காதல் திருமணத்துக்கு தன்னுடைய அண்ணியே மூலகாரணமாக இருந்திருக்கிறார் என்பது கருணாநிதிக்கு தெரிய வந்ததுமே அவர் கொந்தளித்து போனார். அதனால் அண்ணியின் கழுத்தை அறுத்து கருணாநிதி கொலை செய்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து அன்னதானப்பட்டி போலீசார் கருணாநிதியை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். சில நாட்களுக்கு முன்புதான் கருணாநிதி ஜாமீனில் வெளியே வந்தார். கருணாநிதிக்கு மது அருந்தும் பழக்கம் இருக்கிறதாம். அப்படிதான் நேற்றைய தினமும் மது பாட்டில் வாங்கி கொண்டு கோரிமேடு கட்டுமான தொழிலாளர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் அருகே இருக்கக்கூடிய காலி மனைக்கு போனார். அங்கு உட்கார்ந்து மது அருந்தியதாக தெரிகிறது. அப்போது திடீரென 3 பேர் கையில் பயங்கரமான ஆயுதங்களுடன் சூழ்ந்து கொண்டு கருணாநிதியை சரமாரியாக வெட்டத் தொடங்கினார்கள். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த கருணாநிதி அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். உயிரை கையில் பிடித்து கொண்டு கருணாநிதி ஓடிய போது இந்த கும்பலும் பின்னாடியே அரிவாளுடன் சென்று அவரை வெட்டி சாய்த்தது. கருணாநிதி இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தார். ஆனாலும் அந்த கும்பல் அடங்காமல் கீழே விழுந்து கிடந்த கருணாநிதியின் கழுத்தை கொடூரமாக அறுத்தது. இதில் அவர் அங்கேயே துடிதுடித்து இறந்து போனார். அதற்கு பிறகுதான் அந்த 3 பேரும் அங்கிருந்து சாவகாசமாக பைக்கை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். இந்த கொலை குறித்து கன்னங்குறிச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். யார் இவர்கள், எதற்காக கருணாநிதியை கொன்றார்கள் என்று தெரியவில்லை. அண்ணியை இப்படிதான் கழுத்தை அறுத்து கருணாநிதி கொன்றிருக்கிறார். அதுபோலவே கருணாநிதியையும் மர்ம நபர்கள் கழுத்தை அறுத்து கொன்றுள்ளனர். அதனால் அண்ணி கொலைக்கு பழிக்கு பழி நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கிறார்கள். இது குறித்த விசாரணையை மேற்கொண்ட போதுதான் அண்ணி தரப்பை சேர்ந்தவர்கள் சில பேர் சேலத்தில் இருந்து வெளியேறினார்களாம். அவர்கள் வெளியூர் சென்றார்களா, போலீசுக்கு பயந்து தலைமறைவாகிவிட்டனரா என்றும் தெரியவில்லை. போலீசார் இது பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொலை செய்யப்பட்ட கருணாநிதியினுடைய மகளுடைய பெயர் ராஜேஸ்வரி. அன்னதானப்பட்டியை சேர்ந்த மோகன்லால் என்கின்ற இளைஞரை காதலித்து வந்திருக்கிறார். இந்த காதல் விவகாரம் வீட்டுக்கு தெரிய வந்ததுமே கருணாநிதி தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியதாம். அதனால்தான் பெற்றோருடைய எதிர்ப்பையும் மீறி வீட்டை விட்டு வெளியேறி காதலனை மணந்துள்ளார். ராஜேஸ்வரி வீட்டை விட்டு வெளியே போனதற்கு கருணாநிதியின் அண்ணி சாந்தி தான் உதவியிருக்கிறார். இதை கேள்விப்பட்டதுமே கருணாநிதிக்கு ஆத்திரம் வந்துள்ளது. அதனால்தான் நேரடியாகவே சென்று சாந்தியிடம் தகராறு செய்து கழுத்தையும் அறுத்து கொன்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, கொலையான சாந்தி பாஜகவின் சேலம் மாவட்ட செயற்குழு உறுப்பினராம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.